பல்வேறு நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் குறிப்பாக பொதிகை மின்னலுடன் அவருடைய தொண்டு சேவை பெரிதும் பாராட்டுக்குரியது. அவருக்கு நிச்சயமாக நான் பாராட்டு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதிகை மின்னல் திருக்குறள் தமிழறிஞர் விருதை பெறுகிற பாவலர் இளமாறன் அவர்கள் இளமாறன் அவர்கள் நீண்ட நெடுநாளே நண்பர் அவர்கள் பாரதிதாசனை முனைப்பாக எடுத்து செயலாற்றிக் கொண்டிருப்பவர். அவர் வீட்டு வசதி வாரியத்தில் நாராயணசாமி என்ற பெயரோடு பணிபுரிந்த பொழுது காலத்திலிருந்தே நன்கு அறிவேன். அவருடைய பாரதிதாசனுடைய புகழ் பாடுகின்ற அவருடைய பாத்திரம் மிக்க நல்லது. சிறந்த கவிஞர். அவர் இங்கே காண்கின்ற பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த வாரம் முதல் இதழில் பட்டுக்கோட்டையார் விழாவை பற்றி ஒரு பக்க அளவில் சிறப்பாக ஒரு செய்தியை தந்திருந்தார். அவருக்கு இந்த தருணத்தில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி திரு இளமாறன் அவர்களே. அவருக்கு இந்த பரிசு கிடைப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வாழ்த்துக்கள். அதுபோல பொதிகை மின்னல் திருக்குறள் அறிஞர் விருது பெறுகின்றவர் முனைவர் கஸ்தூரி ராஜா கஸ்தூரி ராஜா அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். சமீபத்தில் தான் அவருக்கு மக்கள் கவிஞர் விருதினை அளித்தோம். அதற்கு முன்னதாக ஒரு விருதை அவர்கள் பெற்றார்கள். இதுபோல பல்வேறு விருதுகள் அவர்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு திருக்குறளிலே தன்னை பணம் போட்ட தங்கம் போல் திருக்குறளிலே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் என்னோடது வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதிகை மின்னல் நல்லிதழ் விருது வழங்குபவர் நெல்லை ஜாபர் அவர்கள். நெல்லை ஜாபர் அவர்களை பற்றி எல்லோருக்குமே நன்கு தெரியும். அவர் நல்லிதழ் விருதினை பெற இருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கின்றது. அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதிகை மின்னல் நல் இலக்கிய அமைப்பு விருது பெறுகின்ற அமைப்பு உலக திருக்குறள் பேரவை செங்கல்பட்டு. தலைவர் புதுவை வெற்றிவேலன் அவர்கள். அவர்களையும் திருக்குறள் பேரவை என்றாலே எனக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. கஸ்தூரி ராஜா எப்படி திருக்குறள் அவர் எழுதிய திருக்குறள் உரையை தினமும் நான் படித்துக் கொண்டிருக்கின்றேன். அதுபோல் எனக்கு திருக்குறளில் திருவள்ளுவருக்கு புதுதில்லியில் சிலை வைத்த அந்த ஒரு பங்கு இருந்ததனால் திருக்குறளுக்கு எனக்கு நிச்சயமாக அவரை பாராட்ட வணங்கி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பொதிகை மின்னல் தமிழ் மொழி விருது பெற இருக்கின்றவர் அத்திமலை ஜெயச்சந்திரன் அவர்கள். எதையும் எதிர்பார்க்காது செயலுக்கு தமிழ் தொண்டு செய்து வருகின்ற அத்திமலை ஜெயச்சந்திரன் அவர்கள் Minnal Kalaikoodam அவர்கள் பரிசு அவரை அடையாளம் கண்டு கொண்டு விருது அளிப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவிக்க கடமைப்படுகின்றேன். அதுபோல மேடையில் வீற்றிருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும், குறிப்பாக முன்னாடி கூறியது போல ஜெயஸ்ரீ விஜயஸ்ரீ மகதன் அவர்கள் ஒரு யாராலும் தீர்க்க முடியாத ஒரு நோயை தான் தீர்க்க வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தொண்டாற்றி வருகின்றார்கள். அவர்களை எனது குடும்பத்தின் சார்பாக அவர்களை பாராட்டும் நன்றியும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த மின்னல் கலைக்கூடம் வசீகரன் அவர்கள் அரும்பாடுபட்டு நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் எவ்வளவு இடர்கள் வந்தாலும் விடாது தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு துணையாக சுப சந்திரசேகரன் அவர்களும் மற்றவர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த விழாவிற்கு பெருந்திரளாக வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி பாராட்டி, குறிப்பாக எனது அருமை நண்பர் ஐயா விக்ரம் அவருடைய திருச்செல்வன் கண்ணன் விக்ரம் அவர்களை பார்க்கின்ற போது எனக்கு எப்போதும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அன்றாட செந்தாமரை என்பார்களே, அதுபோல அவரை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும்.
Subscribe Minnal Kalaikoodam.